இன்றைக்கு நான் பேசிகிட்டு இருக்கிற இந்த நாள் வந்து இருபத்தி ஆறாம் தேதி திங்கட்கிழமை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம். நேற்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஹோசூர் பக்கம் பேரண்டப்பள்ளி அப்படிங்கிற இடத்துல மிகப்பெரிய விபத்து ஒன்று நடந்திருக்கு. அதாவது பதிமூன்று வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று பயங்கரமாக மோதி கொண்டுள்ளன. அதன் மூலமாக பல பேர் படுகாயம் அடைந்துள்ளனர், ப்ளஸ் இறப்பும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியல. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னா ஹோசூரில் தான் இருக்கேன். நேற்றைக்கு வந்து நான் ஹோசூருக்கு வந்திருந்தேன், அந்த பாதையில் தான் வந்தேன். இந்த விபத்தை பற்றிய வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்லையும் டிவி சேனல்லையும் வந்து பார்த்தபோது ரொம்பவே ஷாக்கிங்காக இருந்துச்சு. ஏன்னா நான் இருக்கிற இடத்துல இருந்து ஒரு டென் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் அது இருந்துச்சு. ஸோ நம்ம காலையிலே அங்கே போய் நடந்ததை வந்து பார்க்கும் பொழுது ரொம்பவே பயங்கரமாக இருந்துச்சு. ஏற்கனவே சமூக வலைதளங்களில் வந்த வீடியோக்களையும் நாங்கள் இன்னைக்கு காலையில் போய் அந்த சுச்சுவேஷனை எடுத்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பாருங்கள். நீங்கள் பார்த்த பிறகு இந்த விபத்து எதனால் நடந்திருக்கும், யாருடைய மிஸ்டேக் அப்படிங்கிறத நான் ரொம்ப தெளிவாக சொல்கிறேன்.
దాంట్లో ఉన్న వాళ్ళకి ఇన్నోవాలో ఉన్న వాళ్ళకి இனோவா தாண்டிங்க.
வேற எதனா கயிறு கட்டினாலும் கட்டி ஒன்று இழுத்தா கூட வண்டி கிளம்ப மூவாயிரம். ஆமாம்.
இதில் வந்து பெங்களூர் வண்டி நம்ம போ நான் ஏறின போகிறோம் அந்த மாதிரி வண்டி.
இப்போ நம்ம எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த விபத்து நடந்த இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். இந்த சாலை வந்து பெங்களூர்லேருந்து சேலம் போகிறவங்க, பெங்களூர்லேருந்து தருமபுரி போகிறவங்க, பெங்களூர்லேருந்து கிருஷ்ணகிரி போகிறவங்க, ஹோசூர்லேருந்து சேலம் போகிறவங்க, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சாலையில் தான் பயணிப்பாங்க. இது ஃபோர் வே ஹைவே. ரோடு வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் இந்த ரோடு வந்து மிக மிக கவனமாக போக வேண்டிய ஒரு சாலை. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா ஃபோர் வே ஹைவே அப்படின்னாலே நல்லா ஸ்பீடாக போகலாம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா இந்த சாலைகள் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல இறக்கமாக இருக்கும் பாருங்க. இப்போ பாருங்க, இதில் பார்த்தீங்களா நல்ல இறக்கமாக இருக்கும். அதே சமயத்தில் அப்படியே வந்து மேலே ஏறும். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். அப்படிங்கனால கொஞ்சம் அனுபவம் இல்லாத ஓட்டுநர்கள் யாராவது இதில் பயணிச்சாங்க அப்படின்னா ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டும். ஒரு சிறிய தவறு பார்த்தீங்கன்னா பெரிய விபத்தை ஏற்படுத்திடும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பயங்கரமாக இருக்குது அந்த ஆக்சிடென்ட்டு. அந்த ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா யாரோ ஒருவர் செய்த தவறு தான். நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது அந்த நியூஸில் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இது வந்து ஒரு ட்ரக்கு வந்து பிரேக் போட்டாங்க, பிரேக் போட்ட உடனே வரிசையாக வந்து எல்லாரும் இடிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து இன்றைக்கி காலையில் போய் அங்கே வீடியோ எடுக்கும் பொழுது பார்த்தோம், அந்த இடம் பார்த்தீங்கன்னா நல்ல இறக்கமாக இருக்குது. அப்போது இறக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஸ்பீடாக வருவாங்க இல்லையா, எல்லாரும் நல்லா வேகமாக வருவாங்க. வரும்பொழுது ஒருவர் சடனாக பிரேக் அடித்தா கண்டிப்பாக அந்த வேகத்தில் பார்த்தீங்கன்னா பல பேருக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது இல்லையா, உண்மைதானே? திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டு இருக்க வண்டி சடனாக ஒரு பிரேக் அடிச்சாங்க, ஏதோ ஒரு ரீசனுக்கு அடிச்சாங்க அப்படின்னா பின்னாடி வர்ற வாகனங்கள் மேக்சிமம் ரொம்ப நெருக்கி நெருக்கி வருவாங்க. அதனால தான் ஒரு பத்து மீட்டர் இடைவெளி விட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே அது கரெக்டாக வந்து யாரும் ஃபாலோ பண்ணுறது இல்லை. நெருக்கி போகும்போது என்ன ஆகும், சடனாக பிரேக் வந்து நிற்காது, ஒன்றோடு ஒன்று பயங்கரமாக மோதிருச்சு இல்லையா? இப்போ பார்த்தீங்களா நல்லா இறக்கமாக போகுதா, அப்படியே சாலை பாருங்க, அப்படியே மேலே ஏறுது பாருங்க. இந்த ஆக்சிடென்டோட வீடியோ காட்சிகளை பார்க்கும் பொழுது இது பல இடங்கள்ல இந்த மாதிரி நடந்திருக்கு. இதுல ரெண்டு விதமா நடக்கும். ஒன்று, முன்னாடி இருக்கக்கூடிய ஏதோ ஒரு வாகனம் பிரேக் அடிச்சா வரிசையா போய் இடிச்சிருவாங்க, ஒன்று. ரெண்டாவது பாத்தீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ட்ரக்குக்கு வந்து பிரேக் பிடிக்காம போச்சு அப்படின்னாலும் வரிசையா போய் எல்லா வாகனங்களையும் இடிச்சிரும். ஆனா இந்த விஷயத்துல செய்திகள் என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, ஃப்ரண்ட்ல இருக்கக்கூடிய ட்ரக் வந்து பிரேக் போட்டாங்க. அப்போ ஒரு மனிதனுடைய தவறு வந்து எத்தனை உயிர்களை வந்து பாதிக்குது அப்படின்னு பாத்துக்கோங்க. எதுக்கு வந்து ஸ்பீடாக போயிட்டு இருக்கும்போது சடன் பிரேக் அடிக்கணும்? எப்போவுமே நம்ம கார் டிரைவிங்லேயே சொல்கிறோம், போயிட்டு இருக்கும்போது சம்பந்தம் இல்லாமல் நீங்கள் பிரேக் அடிக்கவே கூடாது, பிரேக் அப்ளை பண்ணவே கூடாது. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இறக்கத்தில் போயிட்டு இருக்கும் பொழுது அப்ளை பண்ணீங்கன்னா பின்னாடி இருக்கக்கூடிய கார்கள் வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. சடனாக வந்து இடிச்சிட்டாங்க அப்படின்னா எவ்வளோ உயிர் சேதம் இல்லையா? இப்போ பாருங்க, இந்த ரோடு வந்து இறக்கமாக இருக்கு இல்லையா, இப்படி போது பாருங்க, இந்த இடத்துல தான் இந்த விபத்து நடந்துச்சு. அங்கே பாருங்க தெரியும், இடது பக்கம் பாருங்க, அந்த விபத்து நடந்திருக்கு பாருங்க.
இப்போ நிறைய வாகனங்கள் வந்து எடுத்து ஒதுக்கிட்டாங்க. இருந்தாலும் ரெண்டு மூணு கார்கள் வந்து அதில் இருக்குது. பார்த்தீங்களா? லெஃப்டில் பாருங்கள், அங்கே பார்த்தீங்களா? அதில் ஓகே, ஒரு பிஎம்டபிள்யூ நிற்கிது, ஒரு கிளான்ஸாக ஒன்று நிற்கிது. ஓகே, அப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃப்ரண்டில் போகக்கூடிய ஒரு வாகனம் வந்து சடன் பிரேக் போட்டாலும் இந்த மாதிரி விபத்து நடக்கும். அதே சமயத்தில் பின்னாடி வரக்கூடிய ஒரு ட்ரக்காக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, திடீர்னு பிரேக் பிடிக்காமல் போனாலும் இந்த மாதிரி விபத்து நடக்கும். எப்படி பிரேக் பிடிக்காமல் போகும் அப்படின்னா, இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இப்போ இந்த மாதிரி இறக்கமான பகுதிகளில் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபியூயல் சேவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நியூட்ரல் போட்டு வருவாங்க. அந்த மாதிரி செய்யவே கூடாது. இந்த ரோடு பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி பார்த்தீங்கன்னா இறங்குது, அப்படியே வந்து மேலே ஏறுது. அப்படிங்கும் பொழுது இறக்கத்தில் இந்த ட்ரக்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நியூட்ரல் போட்டு போவாங்க. நம்ம வந்து டீசல் மிச்சப்படுத்தலாம் அப்படின்ட்டு. அது வந்து மிகப்பெரிய ஆபத்தானது. ஒரு இருபது இருபத்தஞ்சு டன் வச்சு போகும் பொழுது அப்படியே போயிட்டு இருக்கும்போது சடனாக பிரேக் அடித்தா எப்படி நிற்கும்? உங்களுக்கு வந்து என்ஜின் பிரேக்கிங்கோட சப்போர்ட் இல்லை அப்படிங்கிறதுனால பிரேக் வந்து ஃபெயிலியர் ஆகிடும். அப்படி நம்ம நிறைய விபத்துகளை பார்த்துருப்போம். தருமபுரி பக்கம் பார்த்தீங்கன்னா தொப்பூர் கணவாய் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா இந்த மாதிரி நியூட்ரல் போட்டு வர்றது. நியூட்ரல் போட்டு கண்டிப்பாக எந்த வாகனத்திலையுமே டிரைவிங் பண்ணவே கூடாது. அது காராக இருந்தாலும் சரி, ட்ரக்காக இருந்தாலும் சரி, பஸ்ஸாக இருந்தாலும் சரி. சில என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, நம்ம வந்து நியூட்ரல் போட்டால் மைலேஜ் கிடைக்கணும். அது உண்மை கிடையாது. நீங்கள் கியரில் இருக்கும் பொழுது கீழே இறங்கும் பொழுது ஆக்சிலேட்டர் இருந்து காலை எடுத்தீங்கன்னாலே உங்களுக்கு ஃபியூயல் வேஸ்ட் ஆகாது. நீங்கள் செக் பண்ணி பாருங்க. அது நியூட்ரலுக்கு போட்டு போனதாகத்தான் சமம், அப்படியே எடுத்துக்கலாம். என்ஜின் வந்து அந்த ஃபியூயலை எடுக்காது, ஐடியில் மட்டும்தான் எடுக்குமே தவிர அதிகமாக எடுக்காது. அப்படிங்கிறனால எந்த காரணத்தை கொண்டும் இறக்கத்தில் போகும் பொழுது நீங்கள் நியூட்ரல் போடவே போடாதீங்க. நல்ல இறக்கமாக இருந்தால் தேர்டு கியர், செகண்ட் கியர் அந்த இதிலே இருங்க. இப்போ ஹில்ஸில் ஏறும் பொழுதும் சரி, இறங்கும் பொழுதும் சரி, நம்ம என்ன பண்ணுறோம், ஏறும் பொழுது ஒன் டூ த்ரீ அல்லது த்ரீ டூ ஒன் இதில் தான் இருக்கணும். நாலாவது கியர் கூட அதிகமாக போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதிரி சாலை விபத்துக்களை அடிக்கடி பார்க்குறோம், செய்திகளில் கேட்குறோம், கேட்டுட்டு கடந்து போயிடுறோம். மற்றொரு செய்தி வந்த உடனேயே இந்த செய்தியை மறந்துடுறோம். ஆனால் ஒவ்வொரு விபத்துக்கு பின்னாலும் ஒரு மிகப்பெரிய வலி உண்டு அப்படிங்கிறத நாம் எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு விபத்து நடக்கும் பொழுது ஒருவர் உயிரிழந்து விட்டால் அந்த குடும்பத்துக்கு எவ்வளோ கஷ்டம் அப்படிங்கிறது அந்த குடும்பத்தை கேட்டால் தான் தெரியும். அதே மாதிரி ஒரு விபத்தில் ஒரு சிறிய பிள்ளை இறந்து விட்டால் அந்த ஜென்ரேஷனே இல்லை, அந்த வம்சமே இல்லாமல் போகுது அப்படிங்கிறதையும் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ ஒரு விபத்து நடக்கும் பொழுது அதை பார்த்து விட்டு கடந்து செல்லாமல் அந்த விபத்து ஏன் நடந்தது, எதனால் நடந்தது அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நாமும் அந்த மாதிரி தவறை செய்யாமல் இருப்பதே தர்மம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஏன்னா இந்த விபத்துலேருந்து நாம் என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, சடனாக பிரேக் அடிக்கக்கூடாது. அது ஹைவேயாக இருந்தாலும் சரி, சிட்டி சைடாக இருந்தாலும் சரி. சிட்டி சைடு அடிக்கடி பார்த்துருப்போம், சடனாக பிரேக் அடிக்கும்போது பின்னாடி வந்து பைக்லாம் அடிக்கிறத பார்த்துருப்போம் இல்லையா? ஸோ எந்த இடத்துலையுமே அவசியம் இல்லாமல் நீங்கள் பிரேக் அடிக்கவே கூடாது. ஹைவேல பார்த்தீங்கன்னா நமக்கு பின்னாடி வரக்கூடிய வாகனங்களுக்கு நல்லாவே தெரியும். எல்லா வாகனங்களும் ஸ்பீடாக போயிட்டுருக்கும், ஒரு எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கும். போயிட்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன நினச்சிட்டு இருப்பாங்க அப்படின்னா, ரோடு ஃப்ரீயாக தானே இருக்குது, போயிட்டே தானே இருக்குது அப்படிங்கும் பொழுது திடீர்னு சம்மந்தம் இல்லாமல் பிரேக் அடித்தா இவங்க எதிர்பார்க்காமல் சடனாக பிரேக் அடிக்க முடியாமல் அப்படியே வந்து எல்லாருமே மோதிடுவாங்க. அப்போது எந்த இடத்துலையுமே நீங்கள் சடன் பிரேக்கிங் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத தான் நீங்கள் இந்த விபத்துலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது. அதே சமயத்தில் இன்னொரு விஷயம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பெங்களூர்லேருந்து இந்த சேலம் சாலையெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஏற்ற இறக்கங்கள் இருப்பதால் நீங்கள் எப்பொழுதுமே கவனமாக ஓட்ட வேண்டும். ஏற்றத்துலேயும் சரி இறக்கத்துலேயும் சரி கியரில் தான் போகணும், நியூட்ரலில் போகவே கூடாது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கிட்டு ஓட்டும் பொழுது ரொம்ப பாதுகாப்பாக ஓட்டுங்க. உங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு உயிரையும் நான் காயப்படுத்த மாட்டேன் அப்படிங்கிறத நம்ம மனசில் ஏற்றுக்கிட்டு நம்ம காரில் எந்த ஒரு வாகனமாக ஏறி உட்கார்ந்த உடனே அந்த பொறுப்போடு நம்ம டிரைவிங் செய்தால் அந்த டிரைவிங் நன்றாக இருக்கும், யாருக்கும் எந்த பாதிப்பும் வராது.